Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். கிளிநொச்சியில் நீதிமன்ற கட்டளைகளுக்கு சமூகம் அளிக்காத நாற்பத்தி இரண்டு பேர் அதிரடியாக கைது. முல்லைத்தீவு பகுதியில் இளைஞர் ஒருவர் வாள்களுடன் கைது. வவுனியா பல்கலைக்கழக மாணவனின் மரணம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகள். அனுர அரசாங்கத்தில் நீதிபதி இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, மனமுருகி அவரை கூறியது என்ன? கெஹலியவின் குடும்பத்தின் சொத்துக்கள் முடக்கம் தொடர்பில் உயர் நீதிமன்றத்தின் அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் ஐஸ் போதைப்பொருளுடன் இளைஞர் ஒருவர் கைது. எப்போது தேர்தல் நடத்தப்படும் என்று இப்போது கூற முடியாது, அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. செம்மணியில் புதைக்கப்பட்ட குழந்தைகள் அனுர அரசின் திட்டத்தை அம்பலப்படுத்துகின்றார் தேரர். காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு செய்த பெண், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் நீதிமன்ற கட்டளைக்கு சமூகம் அளிக்காத நாற்பத்தி இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் வைத்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி போலீசார் மற்றும் தர்மபுரம் போலீசார் இன்று அதிகாலை மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் அனைவரையும் இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் மேலும் தெரிவித்தனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு பகுதியில் வீட்டில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவரை போலீசார் கைது செய்தனர். புதுக்குடியிருப்பு விசேட புலனாய்வு பிரிவுக்கு கிடைக்க பெற்ற ரகசிய தகவலை தொடர்ந்து நேற்று விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. சோதனை நடவடிக்கையின் பொழுது குறித்த வீட்டில் இருந்து ஒரு கிலோ கிராம் இருநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சாவும் இரண்டு வாள்களும் கைப்பற்றப்பட்டன. இதனுடன் தொடர்புடையதாக இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞன் ஒருவரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த இளைஞனுக்கு ஏற்கனவே கஞ்சா தொடர்பான வழக்குகள் இருப்பதாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞனையும் மீட்கப்பட்ட கஞ்சா பொதியினையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் முற்படுத்த உள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழகத்தில் தகவல் தொழில்நுட்ப பீடத்தில் முதலாம் ஆண்டில் கல்வி பயிலும் மாணவன் ஒருவர் சனிக்கிழமை காலை சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் இந்த மரணத்துக்கு பகடிவதை காரணமாக இருக்கலாம் என்று மாணவனின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இவ்வாறு உயிரிழந்தவர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீபுர பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய மாணவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை மாலை முதல் நள்ளிரவு வரை பல்கலைக்கழகத்தில் மாணவர்களின் மது விருந்துபசாரம் இடம்பெற்றது. இதன்போது குறித்த மாணவனுக்கு மது கட்டாயப்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நள்ளிரவு பன்னிரண்டு மணியளவில் குறித்த மாணவனை பிறிதொரு மாணவனின் விடுதியில் மாணவர்கள் கொண்டு சென்று விட்டனர். சனிக்கிழமை காலை குறித்த மாணவன் எழுந்திருக்காத நிலையில் ஏனைய மாணவர்கள் குறித்த மாணவனை பூவரசங்குளம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே உயிரிழந்ததாக பூவரசங்குளம் போலீசார் தெரிவித்தனர். மாணவன் உயிரிழந்த போது அவரின் உடலில் கணிசமான அளவு மதுபான சரிவு இருந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் இந்த திடீர் மரணத்துக்கு பகடிவதையே காரணம் என்று மாணவனின் உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். விசாரணையின் போது உயிரிழந்த மாணவனின் சகோதரி கடந்த முப்பத்தோராம் தேதி இரவு பல்கலைக்கழக மாணவர்களின் விருந்தொன்றில் சிரேஷ்ட மாணவர்கள் தன்னுடைய சகோதரனுக்கு பலவந்தமாக மதுபானம் கொடுத்ததாக குறிப்பிட்டார். தன்னுடைய சகோதரனுக்கு வேறு எந்த நோயும் இல்லை என்றும் பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகடிவதை குறித்து பல தடவை குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். இருப்பினும் இந்த சம்பவம் தொடர்பில் வவுனியா ஆதார வைத்தியசாலையுடன் தொடர்பு கொண்டு வினவிய போது அங்குள்ள வைத்தியர் ஊடகங்களுக்கு தகவல் வழங்க மறுப்பு தெரிவித்தார். ஐம்பது ஆண்டுகால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்கத்தின் வரலாற்றில் தலைவராக ஒரே ஒரு தமிழனாக நான் தான் தெரிவு செய்யப்பட்டேன் என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்தார். பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் இதனை குறிப்பிட்டார். அறுபத்தி ஒரு வயதை முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்டகாலம் எட்டு நாட்களுக்குள் ஓய்வு காலம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பதாவது பொன் விழாவை உயர் நீதிமன்றம் நிகழ்த்தியது. இதற்கு நானே தலைமை தாங்கினேன் என குறிப்பிட்டார். அனுர ஆட்சியேற்ற பின் என்னுடைய தலைமையில் அனுரவை சந்தித்தேன். என்னுடைய ஓய்வு காலம் குறித்து சிங்கள நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தனர். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதி நான் தான் எனவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தின் சொத்துக்களை முடக்குவது தொடர்பில் நீதிமன்ற தீர்மானத்தை சவாலுக்குட்படுத்தும் வகையில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் உயர்நீதிமன்றால் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு விசாரணை ஆணைக்குழுவால் தாக்கல் செய்யப்பட்ட மனுவின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் ரம்புக்வெலவின் குடும்பத்துக்கு சொந்தமான சொத்துக்களை முடக்குமாறு கொழும்பு உயர்நீதிமன்றம் வழங்கிய உத்தரவை செல்லாது செய்வதற்காக தாக்கல் செய்யப்பட்ட மூன்று மனுக்கள் உயர்நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்த மனுக்கள் கெஹலிய ரம்புக்வெலவின் குடும்பத்தின் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டது. நீதியரசர்களான ஜனக் பி சில்வா தலைமையிலான மூன்று நீதியரசர்களை கொண்ட உயர்நீதிமன்ற குழாம் மனுக்களை பரிசீலனை செய்த பின்னர் இந்த உத்தரவை வெளியிட்டது. இதனால் கொழும்பு உயர்நீதிமன்றம் வழங்கிய சொத்து முடக்கு உத்தரவு தற்போது தொடர்ச்சியாக நடைமுறையில் இருக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆறுகால் மடம் பகுதியில் மூன்று தசம் ஐந்து கிராம் ஐஸ் போதைப்பொருளுடன் இருபத்தொன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சரின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றின் அடிப்படையில் யாழ்ப்பாண போதைப்பொருள் தடுப்பு போலீசாரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபரை நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் எப்போது நடைபெறும் என்பதை உறுதியாக கூற முடியாது. தேர்தல் முறைமை தொடர்பில் தீர்மானம் எட்டப்பட்ட பின்னே அடுத்த கட்ட நடவடிக்கை இடம்பெறும் என பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை புதிய முறைமையில் நடத்துவதற்காக பழைய முறைமை கடந்த காலத்தில் ரத்து செய்யப்பட்டது. எனினும் இதற்குரிய நடவடிக்கை வெற்றியளிக்கவில்லை. சட்டமூலத்தை கொண்டு வந்த அமைச்சர் கூட அதற்கு ஆதரவாக வாக்களிக்கவில்லை. எனவே மாகாண சபை தேர்தலை எந்த முறையின் கீழ் நடத்துவது என்பது பற்றி தீர்மானத்துக்கு வர வேண்டும். அனைத்து கட்சிகளின் இணக்கத்துடன் சிறந்த முறையை அறிமுகப்படுத்திய பின்னர் தேர்தல் இடம்பெறும். ஜனநாயகத்தை வெளிப்படுத்துவதற்காக மக்களுக்குள்ள உரிமையை நாங்கள் தடுக்க மாட்டோம். எனினும் கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை தான் பிரச்சனையாக இருக்கிறது. அது நிவர்த்தி செய்யப்பட்ட பின் நடவடிக்கை இடம்பெறும். தேர்தல் திகதி பற்றி தற்போது உறுதியாக கூற முடியாது. தேர்தல் முறைமை பற்றி இறுதி முடிவு எட்டப்பட்ட பின்னே அது நடத்தப்படும் என்று அவர் தெரிவித்தார். செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த நிலையில் விடுதலை புலிகள் அவற்றை புதைத்ததாக கூறி அரசாங்கம் விசாரணைகளை பின்னடிக்க பார்ப்பதாக சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் சன்னி ஞானந்த தேரர் தெரிவித்தார். யாழ் நகரப்பகுதியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டுரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்து செயற்படுகிறது. பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவோம் என்று கூறிய இந்த ஜேவிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த பின் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படவில்லை. தற்பொழுது புதிய பயங்கரவாத தடைச்சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் அதை மக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டு வரும் நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த படங்களை பார்த்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எதையும் செய்யாமல் ஒரு வருடம் முடிந்திருக்கிறது என்று கூறி ஐந்து வருடங்களையும் கடத்தப் போகிறார்கள் என்றும் அவர் இதன் பொழுது குறிப்பிட்டிருந்தார். காவல்துறை உத்தியோகத்தர்களின் கடமைகளுக்கு இடையூறு விளைவித்த மற்றும் கலகம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண் தொடர்ச்சியாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அதன்படி அவர் எதிர்வரும் பத்தாம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரை கம்பஹா நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்திய பின் நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். இவ்வாறு கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளவர் நாற்பத்தாறு வயதான தெமட்டகொடை பிரதேசத்தைச் சேர்ந்த பெண் ஆவார். மோட்டார் வாகனத்தில் பயணித்த குறித்த பெண்ணை போக்குவரத்து விதிமீறல் தொடர்பில் நிறுத்துவதற்கு காவல்துறை உத்தியோகத்தர்கள் முயற்சித்த போது அவர் காவல்துறை கட்டளையை மீறி காரை செலுத்தியுள்ளார். இந்நிலையில் காவல்துறை உத்தரவை மீறி காரை செலுத்தி சென்றதை தொடர்ந்து கடந்த சனிக்கிழமை குறித்த பெண் மினுவாங்கொடை பிரதேசத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அத்துடன் குறித்த பெண் சிரேஷ்ட பிரதி காவல்துறை அதிபரான ரன்மல் கொடித்துவக்குவின் சகோதரி இல்லை என்றும் காவல்துறையின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.